முட்டை பணியாரம் செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை பணியாரத்துக்கு வேணுங்கிற பொருள் எடுத்து வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கடலப்பருப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூனு. கடுகு போட்டு வச்சுருக்கேன். கடுகு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை. கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடலப்பருப்பு போடுறேங்க. வெங்காயம் போடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. அப்புறமே கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இறக்கும்போது போட்டுக்கலாம். வெங்காயம் வறுப்பட்டுருச்சுங்க கொஞ்சம் பொன்னிறமாக. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. அது இது கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு மாவில் கலக்கிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்து வைக்கணும். ம் நல்லா வறுத்து வச்சுங்க. இன்னும் அவ்வளோதாங்க. இது நிறுத்திடலாம், ஸ்டவ் நிறுத்திடலாம். இப்போ மாவில் சூடாகணுன்னா மாவில் கலக்கிக்கலாம். தேவையான மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. இதெல்லாம் கலந்துடலாம். இப்போ இதில் வறுத்து வர போட்டு வச்சுங்க. இதில் ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிறேங்க. மாவில் உப்பு இருக்குது, நான் இன்னும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விடணும். இது நல்லா கலக்கிட்டு கலந்தாச்சுங்க. இப்போ பணியாரம் ஊற்றலாம் வாங்க. பணியாரக்கல் காஞ்சிருச்சு. இந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ அடுப்பு கொஞ்சம் மீடியமாக வச்சுங்க, பொறுமையாக வேகட்டும். அப்போ தான் நல்லா வே வெந்து வரும். பணியாரம் திருப்பி போடுறோங்க. வெந்துருச்சுங்க. இப்போ பார்த்து திருப்பி போடுறோம். இன்னொரு சைடு வேகட்டும். எனக்கு கலர் தெரியுது. இந்த இந்த சைடு ஒரு பக்கம் வேகணும். ம் இன்னொரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. பணியாரம் வெந்துருச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் எடுக்கலாங்க. முட்டை பணியாரம் ரெடிங்க. முட்டை பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்கணும்னு அரைச்சிருக்கிறோம். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க.